இந்த முளை வந்து 47 கிலோவாம். பார்க்க அப்படி பெருசா தெரியுது. ஆனா இந்த சுறா அப்படியே வெட்டி போட்டிருக்கணும். இதை இங்கே வந்து பார்த்தோம்னா அது இந்த வால் வெட்டி கிடக்கு. அதை விட வந்து நீங்க முன்னுக்கு வந்து பார்த்தோம்னு சொல்லி சொன்னாலே எம்ஜிஆருடைய சிலை வந்து வச்சிருக்கணும். இது வந்து பார்த்தோம்னா மக்கள் திலகம் எம்ஜிஆர் அவர்கள்.
சந்தையில இப்ப எல்லாம் வாங்கக்கூடிய மாதிரி இருக்குதானே. இப்ப சாமான் எல்லாம் விலை உறைஞ்சிட்டு முட்டைகள் எல்லாம் முந்தெல்லாம் 50 70 ரூபாய்க்கு வாங்கினா இப்போ 30 ரூபாய்க்கு படி 5000 மாத்தினா முதல் காசு கிடைக்காது.
இங்கே பார்த்தோம்னா நண்டெல்லாம் உயிரோட துடிச்சு கொண்டு இருக்குது.
எல்லா இடத்துலையும் வரும். வடமராட்சி, பருத்துறை, வெல்வெட்டித்துறை, மற்ற இங்கே முல்லைத்தீவு, முல்லைத்தீவு, ஆரை.
எல்லாம் மலிவு தான். கத்தரிக்காய் 100 ரூபா, 150 ரூபா, பைத்தங்காய் 300 ரூபா, 300.
அது அப்போ தெரியாது.
வெட்டுங்க பாப்போம்.
சரியான மலிவு, சரியான மலிவு.
வாழை மீன்.
இல்ல, இதை விட இன்னும் குறையணும். ஏன்னா என்ன சொன்னா அத்தியாவசிய பொருள் குறைஞ்சாதான் கீழே இருக்கிற சனம் வந்து.
Hi viewers, welcome back to channel Brand Podiyal. நாங்கள் வந்துட்டு யாழ்ப்பாணத்தில் கூடிய நிறைய சுவாரஸ்யமான இடங்களை பற்றி பார்த்து கொண்டு வர்றோம். அந்த வகையில் நாங்கள் இன்றைக்கு பார்க்க போகிற இடம் என்னன்னு சொல்லி சொன்னோம்னா யாழ்ப்பாணத்தில் இருக்கக்கூட கள்ளியங்காட்டு சந்தை தான் வந்துருக்கு. இது வந்து பார்த்தோம்னா சரியா நல்லூருக்கு அடுத்த பகுதியில் வந்துட்டு இருக்கக்கூடிய சந்தை பகுதி. இது வந்து பார்த்தோம்னு சொல்லி சொன்னோம்னா ஒரு நூற்றாண்டு காலமாக வந்துட்டு இந்த சந்தை இயங்கி கொண்டிருக்கோம். அதை விட வந்துட்டு இங்கே வந்துட்டு மரக்கறி சந்தையை விட மீன் சந்தை தான் இங்க வந்து ஃபேமஸ். இங்கே வந்துட்டு பார்த்தோம்னு சொல்லி சொன்னோம்னா யாழ்ப்பாணத்தில் இருக்கக்கூடிய மீன்கள் மட்டும்தான் வடமாகாணத்தில் கூடிய அத்தனை மாவட்டங்கள்ல இருந்தும் இங்கே மீன் வந்து கொண்டிருக்கான். முக்கியம் வந்து பார்த்தீங்கன்னா பெரிய அளவில் மீன்கள் வந்துட்டு இங்கே குவிக்கக்கூடிய ஒரு சந்தைன்னு சொல்லி இந்த சந்தையை பிரிச்சு சொல்லலாம். சரி வாங்க, நாங்கள் காணுக்குள்ள போயிட்டு இந்த சந்தை என்ன இயங்குதுன்னு சொல்லி எல்லாம் போய் பார்க்கலாம் வாங்க. சந்தை kalviyankadu சந்தையில நிற்கிறோம். இதில் வந்து பார்த்தோம்னா பெட்ரோல் செட் இருக்கு. அப்படிங்கிறது வந்து பார்த்தோம்னா நிறைய கடைகள் இருக்கு. அதுக்காக இந்த பக்கம் பார்த்தோம்னு சொல்லி இங்கே வந்துட்டு சந்தை இருக்கு. முன்னாடி எம்ஜிஆர் சிலை வச்சிருக்கிறோம். முன்னுக்கு வந்து பார்த்தோம்னு சொல்லி சொன்னாலே எம்ஜிஆருடைய சிலை வந்து வச்சிருக்கணும். இது வந்து பார்த்தோம்னா மக்கள் திலகம் எம்ஜிஆர் அவர்கள் நண்பரும் கொப்பத்திற்கு சேர்ந்த சுந்தரலிங்கம் அவர்களுடைய சொந்த நிதியில வந்து கட்டியிருக்கணும். இதான் வந்துட்டு அவருடைய படம். பட் இப்போ என்னன்னு சொல்லி சொன்னால் அவருடைய நண்பர் வந்துட்டு இப்போ காலமாயிட்டார். அதால வந்துட்டு இப்போ இந்த இதுல வந்து பராமரிப்புலாம் இருக்குது. சரி, நாங்கள் அப்படியே சந்தை பகுதிக்குள்ளே போவோம். இதுலேயே வந்து போட்டிருக்கேன் பிரதேச அபிவிருத்தி ஊடாக உதவி ஊடாகன்னு சொல்லி போட்டிருக்கேன். ஸ்ரீலங்கா கட்டட தொகுதி சதுக்கம், கட்டட சதுக்கம் வந்து பார்த்தீங்கன்னா இது வந்து 2022 வந்து இப்போ கட்டி கொடுத்துருக்கணும். சரி, நாங்கள் இங்கே போவோம். இங்கே வந்து பார்த்தோம்னா வெளியிலே வந்துட்டு நிறைய கடைகள் இருக்கு. முக்கியமான மருந்து கடைகள் அது சொல்லி இருக்கு. அடுத்தது வந்து பார்த்தோம்னு சொல்லி சொன்னோம்னா உங்களுக்கு இதுதான் சந்தை பகுதி இருக்கு. நாங்கள் இதில் போகிறது காரணம்னு சொல்லி சொன்னால் இந்த ஒரு கடையில காட்டுறதுக்கு தான். இந்த பக்கம் பார்த்தோம்னா ரோலக்ஸ் பேக்கரி சொல்லி நிறைய கடைகள் வந்து இது வந்து கல்லூரி இந்த பக்கம் இருக்கு. இது வந்து நாங்கள் இப்படி சுற்றி பார்க்குறோம். இந்த மாடியில வந்து கடைகள் இருக்கு. மாடியில கடைகளோட இந்த கடைகள் தான் கூடுதலாக இங்கே இருக்குது. சரி, நாங்கள் இதால போயிட்டு இப்போ நாங்கள் உள்ளதான் போக போகிறோம்.
இதான் வந்து இந்த சந்தை பக்கம். இப்போ நாங்கள் அதுக்கு போயிட்டு முதலாவது பார்க்க போகிறோம் வந்து பார்த்தோம்னா மரக்கறி சந்தையை பார்க்க போகிறோம். அந்த மரக்கறி சந்தைக்கு போயிட்டு அதுக்கு வந்து மீன் சந்தையை பற்றி பார்ப்போம். சரி, மரக்கறி சந்தைக்கு போவோம். போயிட்டு வந்தாலே நல்லா ரெண்டு பக்கம் வந்துட்டு மரக்கறி சந்தை தான் இருக்கு. மரக்கறி வந்து குறைஞ்சிட்டு போல இருக்கு. இது வந்து பார்த்தோம்னு சொல்லி சொன்னால் இங்கே அந்த தேசிக்காய்கள், மற்றது முருங்கைக்காய் அது சொல்லி மரக்கறி ஐட்டம் ஃபுல்லாக இருக்கு. இங்கே வந்து பார்த்தோம்னு சொல்லி சொன்னால் இங்கே பக்கம் இந்த வெங்காயங்கள், தக்காளிகள் அது சொல்லி தான் இருக்குது. சரி, அப்படின்னு நம்ம போயிட்டு பார்ப்போம். இங்கே வந்து மரக்கறி போட்டு விற்கணும். இந்த வீடியோ வெங்காயம் எவ்வளோ ஐயா? 300 ஐயா. வெங்காயம்லாம் 300 ரூபா விற்கிறோம். சந்தை ரிவ்யூ எடுக்கும். ஏன் சொல்லுங்களா என்ன சாமான் விலையில பற்றி? சாமான் விலையில பற்றியா சொல்லுங்களா?
ஓ, எல்லாம் மலிவு தான். எல்லாம் மலிவு தான். கத்தரிக்காய் 100 ரூபா, 150 ரூபா, பைத்தங்காய் 300 ரூபா, 350 ரூபா, அப்படி எல்லாம் மலிவு தான் கிடக்கு. மலிவு தான்.
எத்தனை மணிக்கு வந்தாலும் சந்தை தொடங்குது?
விடிய 8 மணி ஏற்றுவாங்க.
எத்தனை மணி வரைக்கும் வந்தாலும் இங்கே சாமான் கணக்கு இருக்கு, குறையும் இல்லையோ?
1, 1:30 மட்டும் இருக்கும். அதுக்கு பிறகு வந்து முக்கால்வாசி பேர் போயிட்டு நம்ம ஒன்று ரெண்டு பேர் அனுப்பிடும்.
நீங்க எவ்வளோ காலம் நீங்க செய்றீங்க சந்தை?
நான் 2 வருஷம்.
சந்தையில இப்ப எல்லாம் வாங்கக்கூடிய மாதிரி இருக்குதானே. இப்ப சாமான் எல்லாம் விலை உறைஞ்சிட்டு முட்டைகள் எல்லாம் முந்தெல்லாம் 50 70 ரூபாய்க்கு வாங்கினா இப்போ 30 ரூபாய்க்கு படி 5000 மாத்தினா முதல் காசு கிடைக்கும். இப்போ 1000 2000 கிடந்தா காணும் தான். காணும். இப்போ அதாவது 5000 கிடைக்கிற கஷ்டம்தான். 5000 மாத்தினா அந்த ஆள் வடிவா நடத்துது எல்லாம். கள்ளர் எல்லாத்தையும் பிடிச்சிதானே கலாச்சி கலாச்சி ஒரு நாள் நியூஸ்ல பார்க்குறோம் தான் பார்க்குறோம். வாழ்த்துக்கள் எங்களை நாங்களும் ஜனாதிபதி.
நாங்கள் அப்படி இந்த பக்கம் வந்து பார்த்தால் இங்கெல்லாம் கடையில் மூடி இருக்கணும். அண்ட் இங்கே வந்து மரக்கறி கடைகள் தான். சரி, நாங்கள் இப்படி இந்த மரக்கறி கடைகள் அப்படியே பார்த்துட்டு போவோம். இங்கே பக்கம் வந்து பார்த்தா நிறைய அந்த புடலங்காய்கள், பைத்தங்காய்கள் அதெல்லாம் சொல்லி போட்டிருக்கணும். மற்றது இங்கே வந்து பார்த்தால் போகுது சாமான் என்ன விலை போகுது?
கொஞ்சம் கொஞ்சம் இல்லை. பைத்தங்காய் 400 ரூபா, கத்திரிக்காய் 200 ரூபா, 120 ரூபா. ஓ, வேறு தாமரை தக்காளி பழம் 400 ரூபா. வேறு என்ன?
விலையில் கூடியிருக்கோ கொஞ்சம்?
ஓ, ஓரளவு விலை தான். தீரா வந்து குறைய போகும்.
சரியா. நாங்கள் அப்படி எங்கேயாலும் இப்போ வந்து பார்த்தோம்னு சொல்லி இங்கெல்லாம் நிறைய கடைகள் வந்துட்டு இப்போ இன்னைக்கு இருக்கு. மற்ற இது வந்துட்டு சந்தை வந்துட்டு இப்போ மற்ற சந்தையில் ஒப்படைக்கு இது வந்துட்டு சிறிய சந்தை அளவில் வந்துட்டு சிறிய சந்தை. மற்றது இங்கே வியாபாரம் நடக்கிறது வந்து சிறிய அளவில் தான் வியாபாரம் நடந்து வந்துருக்கு. சரி, இப்படி நான் பார்ப்போம். பார்த்துட்டு இங்கே பக்கம் போவோம். மற்றது இங்கே இதோட வந்துட்டு மரக்கறி கடைகள் விற்கிறதுக்கு இடங்கள் குறைஞ்சிட்டுது. இப்போ அந்த இந்த ரெண்டு செக்ஷன்லேயும் தான் மரக்கறிகள் இருக்கு. இன்னி பார்த்தாலும் 10 கடைக்குள்ளான் இருக்கு. இந்த கடையில நீங்கள வந்து பார்த்தோம்னா இங்கே சின்ன ஒரு கடை ஒன்று பலசர கடை வாங்கி வச்சிருக்கணும். மற்றது இந்தியாவில் பக்கம் வந்து பார்த்தோம்னு சொல்லி சொன்னால் இப்போ பலசர கடையை தாண்டினோம்னா ஒரு பலநோக்கு கூட்டுறவு சங்கம் ஒன்று இருக்கு. அதை தாண்டி இங்கே வந்து பார்த்தோம்னா இங்கே அப்புறம் அம்மா ஒரு ஆள் கடை வச்சிருக்கிறா. விளாம்பழங்கள், மற்றது இந்த ஜி மிளிகா பழம். என்ன வெளியே விளாம்பழம் போகுது?
150, 100 ரூபாய்.
150. இல்லையா?
இருக்குல்ல இருக்கு. சரி. அம்மா சொன்னா கிலோ 150 100 போதாம். இது என்ன சாமானம்? இது என்ன முடியாது? பைலி பைலியா தெரியல, எனக்கு தெரியல என்னன்னு சொல்லி. சரி, நான் அப்படி இங்கே வந்து இங்கே ஐயா வந்து ஒரு பலசர சரி ஃபேன்சி கடன் போட்டிருக்காரு. அப்படி பார்த்தோன்னா விளையாட்டு சாமான வழியெல்லாம் விளையாடாக்கு கடை விளையாட்டு சாமான வேலை ஸ்பைடர்மேன் அப்படின்னு சொல்லி இல்லை சின்ன பிள்ளைகளுக்கான சாமான் மட்டும் முக்கியமாக அந்த பாம்பும் தாயமும் அந்த இருக்குது. சரி, நாங்கள் அப்படி இந்த பக்கத்தில் பார்ப்போம். இங்கே வந்து பார்த்தோம்னா எல்லாம் விளையாட்டு சாமான் தான் போட்டிருக்கணும். இப்படியே பார்ப்போம். இங்கே விளையாட்டு சாமான் அதில் போட்டிருக்கணும். அதில் இங்கே வந்து உடுப்பு கடைகள் இருக்குது. மற்றது இப்படியே தாண்டி இங்கே வந்து பார்த்தால் இங்கே பக்கம் ஒரு உடுப்பு கடைகளை வந்துட்டு போட்டிருக்கணும். மற்றது அப்படி இங்கே வந்து பார்த்தோம்னா இங்கே பக்கம் ஒரு அம்மாரால் இங்கே வியாபாரம் செய்கிற பழ வியாபாரம் செஞ்சுட்டு இருக்கிறா. அப்படியே இங்கே வந்து பார்த்தோம்னா இங்கே உடுப்பு கடை இப்போ அடுத்து வைக்கணும் போல. செருப்பு கடை ஒன்று இருக்குது. கடை இருக்கு, செருப்பு கடை இருக்குது. மற்றது தாண்டி இங்கே வந்து பார்த்தோம்னா இங்கே வந்து பழக்கடை இருக்குது. இங்கே பழங்கள் முக்கியம் வந்து பார்த்தோம்னா விளாம்பழம், மாங்காய், மற்றது மாம்பழம். அப்படி எங்கெல்லாம் வந்து பார்த்தோம்னா மாங்காய் தான் எல்லாம் முடிஞ்சிருக்கு. வேறு எது மாம்பழம் அப்படின்னு சொல்லி நிறைய இதுகள் இருக்குது. அதை தாண்டி இங்கே வந்து பார்த்தோம்னா பப்பா பழம், தேசிக்காய், வாழைப்பழம் அப்படின்னு சொல்லி நிறைய இருக்குது. இப்போ வந்துட்டு பார்த்தோம்னா இப்போ பலசரக்கு அதான் மரக்கறி சந்தையில இருந்து போகிறது வந்துட்டு மீன் சந்தைக்குள்ள போக போறோம்.
ஓடக்கூடிய
என்ன நண்டு ஐயா?
இது கடுக்கான
ஐயா எங்க இருந்து பாருங்க, இங்க வாரங்க சந்தைக்கு.
இந்த நண்டு.
ஐயா எங்க இருந்து ஐயா வாரது?
இது தீவாகத்தில்.
பக்கத்துல இருக்கிற சந்தையில
இந்த கடல்ல வராது, வடமராட்சியில வராது, யாழ்ப்பாணம் வராது, தீவாகம் மட்டும்.
தீபத்துல இருந்து இந்த நண்டு வருது. அடுத்து இங்க சந்தைக்கு எங்க இருந்து மீன் வருது ஐயா?
எல்லா இடத்துலையும் வரும். வடமராட்சி, பருத்துறை, வெள்ளோடி துறை, மற்ற இங்கே முல்லைத்தீவு, முல்லைத்தீவு, பாறை, மற்ற சூறை எல்லாம் அங்கே விருங்கடை மீன்.
முள்ளத்தீவு, எத்தனை மணிக்கு ஐயா இங்க சந்தைக்கு மீன் வந்து
சந்தை இங்க காலம்புற 9 மணிக்கு வந்து 1 மணி வந்து 1 மணி வந்து கிரௌண்டாக இருக்கும் புறம் இல்லை.
எத்தனை மணி பிறகு வந்து சரி ஐயா.
ஓகே, நன்றி.
இங்க ஐயா டைம் வந்துட்டு இங்க நண்டு வளம் மீன் வளம் தான் இருக்கு. ஐயா மதுவாக சிரிப்பா நல்ல ஒரு வடியா இருக்கிறீங்க, வடியா இருக்கீங்க ஐயா.
ஆ ஆ பேர் ஆனந்த்.
பேர் என்ன ஐயா? பேர் என்ன? கனகாலம் ஐயா மீன் விற்க ஆரம்பிச்சிருக்கீங்க ஐயா?
இங்கே ஒரு 47 வருஷம்.
47 வருஷம். ஆமா, 47 வருஷமா இங்க இருக்கீங்க.
இங்கே இங்கே கண்டியல்.
இங்கே தான் கல்வியங்காடுல. kalviyankadu சந்தை எவ்வளவு ஆகணும் ஐயா?
அது 50 தெரியாது.
மற்ற இங்கே ஐயாவை தாண்டி அப்படி இங்கே வந்து பார்த்தோம்னா இங்கே பக்கம் வந்து இறால் அளவில் வச்சிருக்கணும். இதை தவிர நாங்கள் உள்ளுக்கு தான் பார்த்தோம்னு சொன்னா உள்ளுக்கு பெரிய அளவில் சந்தை நடந்து கொண்டிருக்கு. மிகப்பெரிய அளவில் அப்படியே போயிட்டு இங்கே வந்து பார்த்தா
அது என்னன்னு நடவடிக்கை இன்னும் தெரியல படிக்க குறைச்சி வேண்டாம், யாருக்கு இன்னும் என்னன்னு தெரியல.
உங்களோட நம்பிக்கை என்ன ஐயா? உங்களோட நம்பிக்கை என்ன? செய்வார வடிவா இல்லது
செய்வராக எங்கிற நம்பிக்கை.
மற்றது அப்படியே சுத்தி வந்து பார்த்தோம்னு சொல்லி சொன்னோம்னா வளாத்துக்கு வந்து இங்க வியாபாரம் தான் நடந்து கொண்டிருக்கு. முக்கியமா வந்துட்டு மீன் வியாபாரம். சரி, நாங்க வந்துட்டு இப்படியே ஒரு ஒரு இடமா பார்ப்போம். வந்து பார்த்தோம்னா ஐயா வந்துட்டு மீனெல்லாம் வெட்டி வெட்டி விற்கிறாரு. அண்ணா வெட்டுங்க ஐயா பார்ப்போம்.
சரியான மலிவு, சரியான மலிவு.
என்ன மீன் அண்ணா?
வாழை மீன், வாழை மீன், வாழை மீன்.
வாழை மீன். வாழை மீன். இது எங்க இருந்து அந்த மீன் வருது?
இது வடமராட்சி, மன்னார் மீன் எல்லா இடமும் கிணத்துறையில இருந்து வரும்.
இங்க எல்லா இடத்துலயும் வருது.
ஓ, எல்லா இடமும் எல்லா மீனும் ஒரு துறைக்கு இந்த kalviyankadu சந்தைக்கு வரும்.
சந்தையில வந்து நாங்க இல்ல
எல்லா துறையால் மீனும் வரும்.
சரி, ஓகேண்ணா.
சரி, ஓகே.
அண்ணா வந்துட்டு பார்த்தோம்னா இங்க வந்து மீன் நம்முடைய அவங்க வந்து டிசைனா வெட்டி வைக்கணும். இப்போ உங்களை பார்க்க தெரியுது எப்படி வடிவா வெட்டினு சொல்லி. சரி, அப்படி இங்கே வந்து பார்த்தோம்னா மீன் எல்லாம் மலை மாதிரி குவிச்சு வச்சு கிடக்கு. இது வந்துட்டு பார்த்தோம்னா நிறைய மீன் குவிச்சு வச்சிருக்கணும். என்ன மீனுன்னு சொல்லி ஃபுல்லா தெரியல. சரி, அப்படி வந்து பார்த்தோம்னா இங்க பக்கம் மீன் கழுவி சுத்தப்படுத்தி எல்லாம் குடிக்கணும். இறால்கள் இருக்குது, இதுகள் இருக்குது. இந்த மீனெல்லாம் ஐயா வந்து வடிவாத பரவி வச்சுக்காரு. என்ன மீன் ஐயா? நகரையா? நகரை எவ்வளவு ஐயா அது போகுது? எவ்வளவு போகுது ஐயா?
200 ரூபா கொண்டு.
200. இவ்வளோ வந்துட்டு 200 போய் கொண்டு இருக்குதா? இதுவும் 200 எல்லாம் வந்துட்டு இப்போ 200 போய் கொண்டு இருக்கான். பரவாயில்ல, இங்க கொஞ்சம் விலை குறைவா தான் கிடக்கு, மலிவா தான் இருக்கு. சரி, நான் அப்படியே இங்கெல்லாம் வந்து பார்த்தோம்னா இங்கே வந்து நிறைய திருக்கை மற்றது சுறா அதுகள் வந்துட்டு இங்க வச்சிருக்கணும். சரி, அப்படியே இதால வந்து பார்த்தோம்னு சொல்லி சொன்னால் இங்கால பக்கம் வந்து நிறைய மீன்கள் வந்து குவிச்சு வச்சிருக்கு. எவ்வளோ ஆனது? எவ்வளோ? பாறையா? பாறை ஒரு கிலோ 500. சரி, நாங்கள் அப்படியே இங்கே வந்து பார்த்தோம்னு சொல்லி சொன்னால் இங்கே ஐயா வந்துட்டு நிறைய மீன்கள் நண்டுகள் வந்துட்டு இங்க வச்சிருக்கிறோம். சரி, அப்படியே பார்ப்போம். இது வந்துட்டு திருக்கை அதெல்லாம் இருக்கு. மற்றது வந்து பார்த்தோம்னா இங்கே மீனெல்லாம் வந்து வெட்டி போட்டு விற்கிறது. 400 திருக்கை இது வந்துட்டு ஒரு கிலோ 400. பார்ப்போம் இது நின்று. மற்றது இங்க வந்து பார்த்தோம் என்றால் பால் சுறான்னு வந்திருக்கு. பார்க்கவே பெருசா இருக்கு. எத்தனை கிலோ அண்ணா இது? எத்தனை கிலோ?
இந்த முளை வந்து 47 கிலோவாம். பார்க்க அப்படி பெருசா தெரியுது. இந்த பல்லு வலையெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னு சொல்லி சொன்னால் பயங்கரமா தான் இருக்குது, ஷார்ப்பா இருக்கு. பார்த்தோம்னா இந்த சுறா அப்படியே வெட்டி போட்டிருக்கணும். இந்த இங்கே வந்து பார்த்தோம்னா அது இந்த வால் வெட்டி கிடக்கு. அதை விட வந்து இங்க வெட்டி வெட்டி எல்லாம் விற்கணுமா. இப்ப இதுல மொத்த வெயிட் வந்து பார்த்தோம்னா 47 கிலோ. கிலோ 2400 அப்படி போகுதாம் விலை. சரி, அப்படியே இவரை பார்த்துட்டு அப்படியே போவோம். அப்படி அங்காள பக்கம் போவோம். அங்காளம் வந்து பார்த்தோம்னா நிறைய மீன் வந்து வெட்டி வச்சிருக்கணும். முக்கியமா திருக்கைகள், சுறாவல் அதெல்லாம் சொல்லி தான் இங்க வெட்டி குவிச்சு வச்சிருக்கணும். எல்லாம் வந்துட்டு போட்டிருக்கணும். அப்படி இங்கே வந்து பார்த்தோம்னா கனவா இருக்கு. அதை விட வந்துட்டு நிறைய மீன் இருக்குது. ஒட்டி ஓரா பாறைன்னு சொல்லி நிறைய மீன் இருக்கு. அதை தான் நீங்க வந்து இது வந்து முரல் மீன். அப்படியே இங்கே வந்து பார்த்தோம்னா நாங்கள் ஏற்கனவே பார்த்தோம்னா அங்கே இங்கே வெட்டி கொண்டிருக்கிறேன். அப்படியே இதால வந்து பார்த்தோம்னா இங்கே வந்து பாறை மீன் இருக்குது. அதை தாண்டி இங்கே வந்து பார்த்தோம்னா இங்கே சுறா, முரல் அப்படின்னு சொல்லி நிறைய மீன்கள் இருக்கு. சுறாவை எப்படி பார்ப்போம். சுறாலாம் வந்து பால் சுறா இருக்குது. இதெல்லாம் வந்துட்டு 400 ரூபாயா பார்ப்போம். அப்படி எங்கே வந்து பார்த்தோம்னா இங்கே மீன் ஒன்று இருக்கு. அதை விட வந்துட்டு முக்கியம் முரல் உள்ளதுன்னு சொல்லி இருக்கு. அதை தாண்டி இங்கெல்லாம் வந்து பார்த்தோம்னா இது என்ன மீன் ஐயா?
இது சுவாப்ப.
சுவாப்பாறையா? சுவாப்பாறை பீரியா இருக்குது. அப்படிங்கிற வந்து பாலுவல் பால் சுறா சின்ன சைஸ்லயும் இருக்கு, மற்ற முன்னுக்கு பெரிய சைஸ்லயும் வந்து பார்த்தோம்னா. அப்படி இந்தியாவில் வந்து பார்த்தோம் என்றால் நிறைய மீன். இது என்ன மீன்? Okay okay. இது சீலா விழா மீன், மற்றது இன்னும் நிறைய மீன்கள் வெட்டி போட்டு வச்சிருக்கணும். இது என்ன கல்லவனா சொல்லி மீன் இருக்காம இதை இங்க வெட்டியெல்லாம் குடிக்கணும். ஸோ அப்படியே இங்கே பார்ப்போம். நாங்கள் அப்படியே சந்தையிலேருந்து வெளியில வந்து பார்த்தோம்னு சொல்லி சொன்னோம்னா இங்க இருக்க ரச்சி கடை இருக்கு. அது இந்த முன்னோட்டம் வந்து பார்த்தோம்னா இங்க வந்துட்டு நிறைய அந்த கோழிகள் வந்துட்டு இங்க கொஞ்சம் ரச்சி கடை வச்சுன்னா ஊர் கோழிகள் வந்து தெரியும். வேற எங்களுக்கு நான் பார்க்குற எல்லாமே வந்துட்டு ரச்சி கடை தான். மற்ற எங்களுக்கு வந்து ரச்சி வெட்டியில கூட இருக்கு. ஓகேண்ணா, வணக்கம் அண்ணா.
வணக்கம்.
என்ன மாதிரி நம்ம சந்தையில் வியாபாரங்கள் போய் கொண்டிருக்கு?
இப்ப இந்த மாசம் ஓரளவுக்கு பரவாயில்ல. என்ன ஒரு தான் இனிமேல் வந்து விரதம் வர்றபடியா சரியா டவுனா இருக்கு.
மேடம் விரதம் தெரியும்னா இப்போ நாட்டில் ஆட்சி மாற்றங்கள் நடந்து கொண்டு போகுது, அது என்ன மாதிரினா?
ஆட்சி மாற்றத்துல வந்து இப்ப எல்லாம் பெட்ரோல் வந்து குறைவால வந்து இனிமேல் வந்து சனம் கொஞ்சம் நல்லா இருக்கும்னு நினைக்கிறேன் நான். ஏன்னு சொன்னா இப்ப பெட்ரோல் குறைச்சிருக்காங்க, சீனி எல்லா விலையும் குறைஞ்சிருக்கு. சந்தோஷமான விஷயம் இது. கட்டாயம் வந்து ஜனாதிபதி நாங்கள் போட்ட வேண்டிய விஷயம். ஏன்னா அவர் ஒரு வித்தியாசமான ஒரு தனி மனுஷனாவே தானே போறாரு, யாரும் சப்போர்ட் இல்லாம அவர் ஒரு நல்ல மனுஷன். கட்டாயம் இதே மாதிரியே நாட்டை கொண்டு போகணும், அதுதான் எங்களுக்கு ஆசை. அவ்வளவுதான், வேறு ஒன்றும் இல்லை. குழப்பம் இல்லாம இருந்தா சரி.
ஆனால் இப்போ இந்த சாமான விலை குறைஞ்சிருக்கு. இதே அப்படியே கண்டினியூ ஆகணும்னு சொல்லி எதிர்பார்க்குறீங்களா அல்லது?
இல்ல, இதை விட இன்னும் குறையும். ஏன்னா என்ன சொன்னா அத்தியாவசிய பொருள் குறைஞ்சாதான் கீழே இருக்கிற சனம் வந்து கீழ்த்தர ஜனம், அதாவது வந்து தெரியும் தானே, ஒரு நாளைக்கு 1500 ரூபா 2000 உழைக்கிற சனங்களும் இருக்கு. அவங்களும் பயன்படுத்திக் கொள்வோம். அதனால நல்லா இன்னும் குறைஞ்சா சந்தோஷம்.
வந்து சாப்பாடு சாமான குறைக்கும்.
என்னத்தை குறைக்காலும் பரவாயில்ல, சாப்பாடு சாமான குறையும்.
சந்தையை பிரிச்சிருங்க. சந்தையில நீங்க எவ்வளவு காலம் செஞ்சு கொண்டிருக்கீங்க?
நான் எனக்கு 40 வயசு இப்போ. சந்தை அறிமுகம் வந்து நான் சின்ன பிறந்த இடம் இதுதான். சந்தை ஓகே, எதுவுமே இல்லை. எல்லா இடத்து மீனும் வரும். மன்னார் இல்லை, முழு இடத்து மீனும் இங்கே தான் வரும். சின்ன கடையை வாசவர்களை விட இங்கே முழு இடத்து மீனும் வரும். பருத்துறை மீன் வரும், மன்னார் மீன் வரும், அடுத்தது எல்லா இடத்து மீனும் இங்கே வரும்.
வடக்குல இருக்கிற எல்லா
முழு மீனும் இங்கே தான் மெயினாக வரும். சந்தோஷமா இருக்கிற சந்தைன்னா இதுதான். குளப்படியும் கூடின சந்தையும் இதுதான். சந்தோஷமான சந்தை.
சந்தை சைஸ் தான் இருக்கு, ஆனா பட்டி கிடக்குது. சரி அண்ணா, விஷயம் சொல்லிட்டீங்க, நன்றி. இஞ்சால பக்கம் வந்து பார்த்தோம்னா இங்கே அந்த ரச்சிக்காக தான் இங்கே வந்து நிறைய கோழிகள் வந்து வச்சிருக்கணும். மற்ற நாங்கள் அப்படியே இந்த பக்கம் போகிறதுக்கு விடுதல் இந்த பக்கம் வந்து பார்த்தோம்னு சொல்லி சொன்னால் இந்த மிச்ச கடைகள் இருக்குது, kalviyankadu சேர்ந்த கடைகள். முக்கியம் வந்து பார்த்தோம்னா பலசர கடைகள், மற்ற சீடி கடைகள் அதுன்னு சொல்லி நிறைய இருக்குது. மற்ற எங்களுக்கு பக்கம் டிஎல்பி சின்ன இந்த பக்கம் கிணறு போவோம். ஓகே, நாங்கள் இப்படியே வந்து பார்த்தோம்னு சொல்லி சொன்னோம்னா இதால் போனோம்னா அந்த சந்தையில் வெளிப்பகுதி நிற்கிது. இப்போ வெளிப்பகுதியிலையும் வந்து பார்க்க இங்கே பக்கம் அந்த கடைகள்லாம் கூடுதலாக இருக்குது. மற்றது நாங்கள் ஏற்கனவே ரச்சி கடைகள் இங்கே வந்துருக்கு. ரச்சி கடை செட்டப்லாம் வந்து ரொம்ப குறைவாக இருக்குது. ஐ மீன் சின்ன சைஸில் இருக்குது. சரி, நாங்கள் இப்படி வந்து பார்த்தோம்னா இது வந்துட்டு ஒரு சின்ன ஒரு மில் உண்டு. மற்றது இதை தாண்டி வந்து பார்த்தோம்னா உடுப்பு கடை வெளியில் போட்டிருக்கணும். அதை தாண்டி இது வந்து பார்த்தோம்னா சந்தையினுடைய மற்ற பகுதி. மற்றது இது வந்து பார்த்தோம்னு சொன்னீங்கன்னா சந்தையினுடைய பின்பகுதி. இந்த பக்கத்தான் வந்து வாகனங்களுக்கு போயிட்டு வாரது. சரி, நாங்கள் இப்படி வந்து பார்த்தோம்னா இது வந்துட்டு சந்தையினுடைய இந்த பகுதின்னு சொல்லலாம். அதாவது வந்துட்டு சந்தைக்கு கிட்ட வந்துட்டோம். சந்தைக்கிட்ட வந்து பார்த்தோம்னா இங்கே நிறைய கடைகள் இருக்கு. முக்கியம் வந்து பார்த்தோம்னா ஒரு பழக்கடை ஒன்று இருக்குது. அதை விட வந்துட்டு கள்ளியங்காட்டுகள் டவுன், இந்த kalviyankadu மினி டவுனுக்குள்ள வந்துட்டு ஒரு சின்ன ஒரு பேங்க் ஒன்று இருக்குது. அதை விட இது வந்துட்டு பெட்ரோல் செட்டு, பெட்ரோல் போட்டு வாங்க. சரி, பெட்ரோல் செட்டு ஒரு சின்ன சின்னதாக தான். அது எங்களுக்கு வந்து பார்த்தோம்னா சின்ன பார்த்தோம்னா இன்னும் கடைகள் இருக்கு. இந்த இடத்துக்கு தான் தொடங்கினாங்க. இதுதான் வந்துட்டு பெட்ரோல் செட்டு. இங்கே வந்துட்டு பார்த்தோம்னா அந்த சின்னதாக சின்ன சைஸில் இருக்க பெரிய வாகனம் உள்ளுக்கு போயிட்டு வர கஷ்டம். எங்களது கனகாலம் வாங்கி இருக்கு. நிறைய இடத்துல நாங்கள் காணொலி தொடங்கினாங்க. இங்கே அந்த காணொலி முடிச்சு கொள்ளுவோம். அப்படியே நாங்கள் வந்து பார்த்தோம்னா இந்த இடத்துல தொடங்கினாங்க. அதாவது பொதுச்சந்தை இந்த தொடக்கத்துல தொடங்கினாங்க. இதோட வந்து காணொலியை முடிச்சு கொள்ளுவோம். அதே மாதிரி நாங்கள் வந்து இன்றைக்கு யாழ்ப்பாணத்தில் இருக்கிற kalviyankadu சந்தைக்கு வந்தாங்க. இது பற்றி இப்போ காணொலி வந்து பார்த்துருக்கோம். என்ன மாதிரியான வியாபாரம் நடக்குது, நம்ம மக்களுடைய வாழ்வாதாரம் நடக்குதுன்னு சொல்லி பார்த்துனாங்க. இந்த காணொலி பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ண போடுங்க. அதோட வந்து உங்க நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்க. இதே மாதிரி வேறு என்ன இடங்களை தெரியும் நாங்கள் வந்து காணொலி செய்யலாம் சொல்லி உங்களோட கருத்துக்களை சொல்லி கமெண்ட்ல சொல்லுங்க. மற்ற வந்து முக்கியமானது எங்களுடைய பிராண்ட் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க சொன்னால் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் பெல் ஐக்கனை கிளிக் பண்ணுங்க. நாங்கள் போடுற அடுத்தடுத்து சுவாரஸ்யமான காணொலி வந்து வந்துடும். சரி, இன்னொரு சுவாரஸ்யமான காணொலி சொன்னீங்க. அதுக்கு நன்றி, வணக்கம்.